To Shehzaad view. இன்னைக்கு சின்ன மருமகள்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். நகையோட வீட்டுக்கு வராங்க ரெண்டு பேரும். வந்ததுமே இந்த மாதிரி நடந்ததை சொன்னோன்னே சித்ரா வந்து சொல்றாங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவன் வந்து கண்டிப்பா இங்க சேர்த்துருவானாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு போஸ் சொல்றாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நம்ம பெரியப்பா பத்தி தெரியல, வேற ஒருத்தவங்களா இருந்தா இந்நேரம் வேரோட அறுத்திருப்பாரு, ஏதோ ஒரு வகையில செல்லப்பாண்டி வந்து சம்மந்தியா போயிட்டான், அதனாலதான் அவன் தப்பிச்சான் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இந்த இந்த நகையை வைங்க மாதிரின்னு சொல்லிட்டு சித்ராவும் அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாமரையும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. தாமரை வந்து என்னம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆமா எனக்கும் அதான் பயமா இருக்கு, நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் சொல்லியிருக்கான், அப்ப வந்து நம்ம மக இல்ல வேற யாரோ ஃபோன் பண்ணியிருக்காங்கன்ற உண்மை அவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஐயோ அம்மா குண்டை தூக்கி போடாதம்மா அப்படின்னு வந்து தாமரை பயப்படுறாங்க. சரி சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ரூம்ல வந்து சேது பித்து பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு உட்காந்துட்டு அழுவுறாரு. ஏண்டி நான் என்னடி உனக்கு துரோகம் செஞ்சேன், உன்னை மகாராணி மாதிரி தானடி வச்சிருந்தேன், எப்படி எனக்கு துரோகம் செய்ய உனக்கு மனசு வந்துச்சு, எங்க அப்பாவை ஏண்டி இப்படி அனுப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு செம டென்ஷனா பேசிட்டு இருக்காரு. நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி, உன்னை குத்தி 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 கொல்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசி அழுதுட்டு இருக்காரு ரூம்ல. அதுக்கப்புறம் இங்க வந்து தமிழ் வந்து சேதுவை நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. கட்டில்ல படுத்திருக்காங்க. அப்ப அவங்க பாட்டி வந்து சாப்பிடுன்னு சொல்றாங்க. இல்ல அப்பத்தா எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, எனக்கு அவங்க ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நீ உனக்காக இல்லாட்டி உன் பிள்ளைக்காக தான் நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் செல்லப்பாண்டி வந்து பஞ்சாயத்தை கூட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஒரு போர்டு எழுதி அதுல நீதி, மகளுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு எழுதி எடுத்துட்டு போறாரு. போய் ஆலமரத்துல வச்சுட்டு சாட்டையால அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதை ஊர் மக்கள் பார்த்து எல்லாம் ஒவ்வொருத்தரா சொல்லி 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 ஊரே அந்த நியூஸ் எல்லாமே வந்து பரவிடுது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து கேக்குறாங்க, செல்லப்பாண்டி ஏன்பா அப்படி அடிச்சுக்கிற, என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா செல்லப்பாண்டி வந்து எதுவுமே சொல்லாம அடிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்க வீட்டுக்கும் போய் தகவல் சொல்லுப்பா, பஞ்சாயத்து தலைவர் செல்ல தங்கப்பாண்டிகிட்ட போய் தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, போர்டெல்லாம் வேற எழுதி வச்சிருக்கானே அப்படின்னு ஊர் மக்கள் பேசுறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் போய் செல்லப்பாண்டியோட வீட்டுல போய் இந்த மாதிரி அண்ணன் அண்ணன் வந்து அண்ணன் வந்துன்னு சொன்னோன்னே எல்லாம் பதறி போறாங்க. ஏன்பா என்னாச்சு என்னாச்சுன்னு இந்த மாதிரி பஞ்சாயத்து மரத்துல வந்து போர்டு எழுதி வச்சுட்டு அண்ணன் வந்து அடிச்சுக்கிறாங்க, எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க, வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு எல்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அப்ப பஞ்சாயத்து தலைவர் வராரு. வந்து என்ன செல்லப்பாண்டி என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, ஏன் மகளுக்கு வந்து நீதி வேணும் ஐயா, நீங்க வந்து பெரிய வீட்டுல சொல்லி பஞ்சாயத்தை கூட்டணும், என்ன நடந்துச்சு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு அவர் தீர விசாரிச்சு என் மகளுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணும், நீங்க பஞ்சாயத்தை கூட்டணும், இதான் என்னோட பிராந்து, நான் அது வரைக்கும் நான் வந்து தன்னந்தண்ணி எதுவுமே புழங்காம நான் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த வாரம் எபிசோட் வந்து முடிவடையுது. அடுத்த வாரம் என்ன நடக்குது, சேது வந்து தமிழை கொல்லணும்னு சவால் விட்டுருக்காரு, இவரு பஞ்சாயத்தை கூட்டியிருக்காரு, என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.